Mother TV அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும் பொங்கல் வாழ்த்துக்களும். அன்பார்ந்தவர்களே, Mother TV திரு அவையின் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கின்றது. முன்னெடுத்து செல்கின்ற சகோதரர் லூர்து அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு அவையிலே பல மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பிறகு திருச்சபையிலே பெரும் மறுமலர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மறுமலர்ச்சி என்று சொல்லும்போது திருவழிபாட்டிலே, திருச்சபையை பற்றிய புரிதலிலே, கிறிஸ்துவை பற்றிய புரிதலிலே, அன்னை மரியாளை பற்றிய புரிதலிலே, உலகோடு கொண்டுள்ள உறவு பற்றிய புரிதலிலே, பிற சமயங்களோடு உள்ள உறவுகள் பற்றிய புரிதலிலே, சீர்திருத்த சபைகளோடு கொண்டுள்ள உறவுகளிலே உள்ள புரிதலிலே ஒரு மறுமலர்ச்சி. அப்படி என்றால் திரு அவை இறையரசை நோக்கிய இந்த பயணத்திலே தன்னை பற்றி ஒரு ஆழமான புரிதலையும், இயேசுவினுடைய விழுமியங்களை பற்றிய ஆழமான புரிதலையும், இறையரசின் விழுமியங்களான மனித மாண்பு, சமத்துவம், சகோதரத்துவம் இவற்றை பற்றிய புரிதலையும் நாம் நன்றாக உணர்ந்து கொள்வதற்கு இது உதவியாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய சிந்தனைகளும் முன்னெடுப்புகளும் அமைகின்றன. அன்பார்ந்தவர்களே, இந்த வரிசையிலே தான் உலகளாவிய ஆயர் மாமன்றங்கள் பல நிகழ்ந்துள்ளன. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே நடந்த ஆயர் மாமன்றம் உலகில் சமூக நீதியை பற்றி பேசியது. இப்படியாக ஒவ்வொரு மாமன்றமும் ஒவ்வொரு மிக முக்கியமான தலைப்புகளை விவாதித்து திரு அவை எவ்வாறு தன்னை புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் எவ்வாறு இந்த உலகிலே உள்ள சூழலை புரிந்து கொள்ள வேண்டும், உலகோடு உறவு கொள்ள வேண்டும், அரசியல், பொருளாதார, கலாச்சார சூழல்களை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் இந்த ஆயர் மாமன்றங்கள் வழியாக எடுத்துரைக்கப்பட்டன.
இந்த ஆயர் மாமன்றம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கூட்டப்பட்ட அண்மையில் கூட்டொருங்கிய திரு அவைக்கான மாமன்றம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்தது. காரணம் என்னவென்றால், இந்த ஆயர் மாமன்றம் இந்த தயாரிப்பே இது மாமன்றத்தின் தொடக்கமாகவும் மாமன்றம் நடப்பதாகவும் கருதப்பட்டது. அது மட்டுமல்ல, துவக்கத்திலிருந்தே இறை மக்கள், உலகளாவிய தல திருச்சபைகள், குறிப்பாக கேட்கப்படாத குரல்கள், பொதுநிலையினர், பெண்கள், ஒடுக்கப்பட்ட மக்களின் குரல்கள் கேட்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த திரு அவை தொடக்கத்திலிருந்தே ஒரு சிறப்பான திரு அவையாக அமைந்தது. வழக்கமாக ஆயர்களே கூடி தயாரிக்கப்பட்ட சிந்தனைகளை விவாதித்து அதன் பிறகு ஒரு கருத்தொருமித்த ஒரு அறிக்கையானது வெளிவரும் திருத்தந்தையின் அனுமதியோடு. ஆனால் தொடக்கத்திலிருந்து இறை மக்கள் இந்த திரு அவையின் குரலாக குரல்களாக அவர்கள் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இந்த மாமன்றத்திலே கொடுக்கப்பட்டது. எனவே இந்த மாமன்றத்தின் தொடர்ச்சியாகத்தான் நான் இந்த யூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினை பார்க்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, யூபிலி ஆண்டு என்பது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்வு. இந்த யூபிலி ஆண்டின் போது திருத்தந்தை அற்புதமான ஒரு நோக்கத்தை கொடுத்திருக்கிறார், எதிர்நோக்கின் பயணிகள் என்று. இதை சுட்டிக்காட்டும் வண்ணம் லட்சினை அற்புதமாக அமைந்திருக்கிறது. ஆங்கிலத்திலே லோகோ என்று சொல்வார்கள். அதில் நங்கூரம் கொண்ட சிலுவையானது முதலில் ஒரு அன்பரால் ஏந்தி செல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மூன்று அன்பர்கள் அந்த சிலுவையை நோக்கி அவரோடு பயணம் செய்கின்றார்கள். இந்த நான்கு அன்பர்களும் உலகின் நான்கு திசைகளை சுட்டி காட்டுகிறார்கள். நங்கூரம் எதிர்நோக்கின் அடையாளமாக இருக்கிறது. சிலுவை மீட்பராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிரசன்னத்தின் அடையாளமாக இருக்கிறது. கீழே பார்த்தோம் என்றால் அலைகள், கடல் அலைகள் இந்த உலகின் சூழலை எடுத்துரைக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. இன்று இந்த உலகின் சூழலை பார்க்கும்போது போர்கள், வன்முறைகள், சமயத்தின் பெயரால் வன்முறைகள், ஒடுக்குமுறைகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், இவைகளின் மத்தியிலே இயற்கை சீற்றங்கள், இவைகளுக்கு மத்தியிலே உலகின் மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கை இழந்த சூழல், பதற்றமான சூழல், பயம் நிறைந்த சூழல், இவைகளுக்கு மத்தியிலே அஞ்சாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நம்பி திரு அவை பயணித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சமய நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் இந்தியாவிற்கு தேவைப்படுகிறது. காரணம், இந்திய சூழலை பார்க்கும்போது சமூக சூழல், அரசியல் சூழல், பொருளாதார சூழல், கலாச்சார சூழலை பார்க்கும்போது சமூக தளத்திலே சாதிய ஏற்றத்தாழ்வும், தீண்டாமை கொடுமைகளும், பெண் அடிமைத்தனமும், சிறுவர்களுக்கு எதிரான வன்முறையும் நிலவுகின்ற ஒரு சூழல். அரசியல் தளத்திலே பார்த்தோம் என்றால் இன்றைக்கு மனித மாண்பையும் சமூக நீதியையும் போற்றுகின்ற நமது அரசியல் சாசன சட்டத்திற்கு ஒரு சவால். ஏனென்றால் இடஒதுக்கீட்டை ஒரு சமூக நீதியாக பார்க்காமல் இட ஒதுக்கீட்டிற்கு எதிரான குரல்கள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன.
சமத்துவத்தை போற்றுகின்ற அரசியல் சாசன சட்டத்தை மாற்றி அமைத்து சனாதனத்தை திணிப்பதற்கான முயற்சிகளும் இந்திய அரசியல் சூழலில் நிலவி கொண்டிருக்கிறது. கலாச்சாரம் என்று சொல்லும்போது ஒரே கலாச்சாரம் இந்தியாவில் நிலவ வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியல் திணிக்கப்படுகிறது. பல்வேறு கலாச்சாரங்களையும் பல்வேறு மொழிகளையும் பல்வேறு சித்தாந்தங்களையும் கொண்டதுதான் இந்திய மண். பல்வேறு சமயங்கள் தோன்றியது இந்திய மண். எனவே இந்த இந்திய மண்ணிலே சமய நல்லிணக்கம் நிலவ வேண்டும், சமூக நல்லிணக்கம் நிலவ வேண்டும். இந்த விதமான இந்திய சூழலிலே இந்திய திரு அவைக்கான சவால்கள் என்ன? அன்பார்ந்தவர்களே, இந்திய திரு அவை என்பது மூன்று திருவழிபாட்டு முறைகள், அதாவது ரீதி என்று சொல்வார்கள், அவைகளை கொண்டது. சீரோ மலபார், சீரோ மலங்கரா, லத்தீன் ரீதி. இந்த மூன்று ரீதிகளும் திருவழிபாட்டு முறைகளை கொண்ட திரு அவைகளும் அற்புதமாக ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய ஒரு சூழல் இந்தியாவிலே இருக்கின்றது. இந்த தனித்துவமிக்க திரு அவைகள் இந்திய நாட்டின் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துகின்றது. இந்திய திரு அவையின் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துகின்றது. இந்திய திரு அவையின் அழகை வெளிப்படுத்துகின்றது. இன்று ஒரு புதிய ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக சாதியை மறுத்து, தீண்டாமையை மறுத்து, பெண்களின் விடுதலையையும் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களின் விடுதலையையும் முன்னிலைப்படுத்தி, அவர்களுடைய தலைமைத்துவத்தை முன்னிலைப்படுத்தி ஒரு தனி திரு அவை, தனி ரீதி திருத்தந்தையின் கீழ் இந்திய மண்ணிலே உருவாக வேண்டும் என்ற குரல்கள் எழும்புகின்றன. இந்த சூழலிலே இந்த ஒரு தலித் தனி திரு அவை அல்லது ஜாதி மறுக்கின்ற தனி திரு அவையை அவர்களுடைய தனித்துவ திருவழிபாட்டு முறையை பிரிவினையாக நாம் கருதாமல் இந்திய திரு அவையின் அழகான ஒரு அம்சமாக கருதினால் அதை வரவேற்கக்கூடிய அன்பர்களாக இந்திய திரு அவை தலைவர்களும் இறை மக்களும் இருப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. எனவே அண்மையில் இறையடி சேர்ந்த அருள் முனைவர் தந்தை ஃபெலிக்ஸ் வில்ஃப்ரெடை நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். ஒரு அற்புதமான இறையியலாரை இந்திய திரு அவை, ஆசிய திரு அவை, உலகளாவிய திரு அவை இழந்திருக்கிறது. இந்த இறையியலாரின் கனவும் கூட இந்த இந்திய திரு அவையின் பன்முகத்தன்மை அழகாக வெளிப்பட வேண்டும். நானும் அவரும் இணைந்து இந்த தலித் தனி திரு அவைக்கான ஒரு அடிப்படை சிந்தனைகளை அடங்கிய ஒரு கட்டுரையை வெளிக்கொணர்ந்தோம். அது ஆங்கிலத்தில் வெளிவந்தது. Indian Journal of Theological Studies என்ற ஆங்கில இதழிலே. அடுத்ததாக அதையே தமிழாக்கம் செய்து சிறிய நூலாக வெளியிட்டிருக்கிறார். எனவே இந்த யூபிலி ஆண்டிலே கூட்டொருங்கிய திரு அவையாக இந்திய திரு அவை செயல்பட வேண்டும் என்றால் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல்களும் பெண்களின் குரல்களும் பொதுநிலையினரின் குரல்களும் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த இறை மக்களின், குறிப்பாக எளிய மக்களின் குரல் இந்திய திரு அவையில் ஒலிக்கும்போது இந்திய திரு அவை இறையரசை நோக்கி பயணிக்கின்ற ஒரு திரு அவையாகவும், அந்த நங்கூரம் கொண்ட திருச்சிலுவையை நோக்கி அதை அரவணைத்து, எல்லா மக்களையும் அரவணைத்து, எளிய மக்களை குறிப்பாக அரவணைத்து பயணிக்கின்ற திரு அவையாகவும் அமையும். அத்தகைய ஒரு திரு அவை இந்திய மண்ணிலே செயல்பட இறைவனை வேண்டி இந்த சிந்தனைகளை வழங்க வாய்ப்பு கொடுத்த அன்னை மதர் டிவிக்கு, குறிப்பாக சகோதரர் லூர்து அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.